அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா இலாஹ இல்லல்லாஹு மலிக்குல் ஹக்குல் முபீன்ங்கிற ஒரு வார்த்தைய 3 தரம் கூறுங்கள் அலியே, உங்களுக்கு 4 விஷயம் உங்கள்ட்ட வராதுங்கிறாங்க. 3 தடவை நீங்க ஓதுங்க, 4 விஷயம் உங்கள்ட்ட அணுகாதுங்கிறாங்க. சொன்னது ரசூலுல்லாஹ், கேட்டது அரிசின் புலி, கல்வியின் கருவூலம். அப்ப அவங்க 3 தடவை ஓத சொன்னாங்க, நாங்களும் 3 தடவை ஓதணும் இல்ல, நம்ம 3000 தடவை ஓதுனா கூட அதுக்கு ஈடாகாது. எதையாவது ஒரு 3 அல்லாஹ் சேர்த்துற மாட்டானா அப்படிங்கிற அந்த பரிதவிப்போடு தான் நம்ம ஓத வேண்டியதா இருக்கு. அப்ப அந்த அடிப்படையில அதுக்கு 4 விஷயம் கிடைக்க உங்களுக்கு அண்டாதுன்றாங்க. ஒன்னாவது, உங்க குடும்பத்தில் குழப்பம் வராதுன்னாங்க. லா இலாஹ இல்லல்லாஹு மலிக்குல் ஹக்குல் முபீன்ங்கிறத ஓதுனா முதல் விஷயம் குடும்பத்தில் குழப்பம் வராது. நான் ஓதத்தானே செய்யறேன், குடும்பத்துல குழப்பம் வருதுன்னா நம்ம ஓதுறது சரியில்லை, நம்ம ஈமான்ல உறுதி இல்லை. அல்லாஹ் நம்மள அனைவரையும் பாதுகாப்பானாக. அடுத்தது ரெண்டாவதாக சொன்னாங்க, அல்லாஹு அக்பர், ஏழ்மையே உங்கள்கிட்ட வராது. அலிரலியல்லாஹு பணக்காரவங்களா? அவங்களுக்கு எத்தனை பில்டிங் இருந்துச்சு? அவங்க உலகத்தை விட்டு அவங்க போகும்போது எத்தனை பில்டிங்ல பிள்ளைகளுக்கு சேர்த்து வச்சுட்டு போனாங்க? கல்விங்கிற கருவூலத்தை தானே கொடுத்துட்டு போனாங்க. அதுல தானே நம்ம நனைஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப ஏழ்மையாவே நீங்க ஆக மாட்டீங்கன்ட்டாங்க. உள்ளதை கொண்டு திருப்தி அடையக்கூடிய மனசு. அப்ப இந்த ரெண்டாவது விஷயம். மூணாவதாக சொன்னாங்க, மரணிக்கிற நேரத்துல களிமா வரும். யார் நபிய அலியேன்றாங்க. களிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்வை நம்ம ரொம்ப லேசா நினைச்சுக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கோம். வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை என்று ஒப்புக்கொள்வதுதான். வணக்கத்துக்குரிய அல்லாஹ்வை தவிர யாருமே இல்லை. நம்ம என்ன செய்யணும்? ஒவ்வொருத்தரையும் சொல்லுவோம், நான் உயிரையே வச்சிருக்கேன்போம், உங்களை ரொம்ப எனக்கு உயிருக்கு மேல பிடிக்கும்போம். நம்மளுக்கு எல்லாம் முதல்ல எங்க போகணும்? அல்லாஹ் ரசூல்கிட்ட போனதுக்கு பிறகுதான் அந்த நம்ம அன்பை அல்லாஹு தாலா வேற அங்கே கபலாயிருச்சுண்டா இங்க எல்லாம் செய்வேன், எல்லாருக்கும் பிரிச்சு கொடுத்துருவோம். நீங்க இவங்க மேல பிரியமாயிருங்க, நீங்க இவங்க மேல பிரியமாயிருங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம அன்பு பாராட்டுறோம்டா நம்ம முகப்பத்து வர்றது நம்மளை கொண்டு யாரும் கிடையாது, நம்ம செய்யற செயலை கொண்டு கிடையாது, நம்ம பாக்குற வேலையை கொண்டு கிடையாது. அல்லாஹ் ரசூலுடைய முகப்பத்து தான் மனிதர்கள் மத்தியில முகப்பத்தாக மாறும். அப்ப அந்த அடிப்படையில சொன்னாங்க. நாலாவதா சொன்னாங்க, கபரில் நெருக்கடி இருக்காது. அப்ப இப்படிப்பட்ட அந்த தாரக மந்திரம் தான் லா இலாஹ இல்லல்லாஹு மலிக்குல் ஹக்குல் முபீன் அப்படி நம்ம ஓதணும். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து என்ன செஞ்சோம்? அல்லாஹு அல்லாஹ்ங்கிற திக்ர் ஓதணும். அடுத்து உறுப்புகளுக்கு ஓதணும். எல்லா திக்ருகளையும் முடிச்சு நம்ம உறுப்புகளுக்கு ஓதணும். யா கவியும் நம்ம